ஸோ இது வந்து கருப்பு ஏலக்காய் மேடம்.
ஏலக்காய் இதுதான் அதிசயமா இருக்கு. ஏலக்காய் கருப்பு கலர்லையா?
இது வந்து காட்டு ஏலக்கான்னு சொல்லுவாங்க, ரொம்ப வீரியமா இருக்கும் அது. இதுவும் பச்சை கலர் துணியில கட்டி உங்களுக்கு வந்து வைக்கணும்.
ஓ, பச்சை கலர் துணியில கட்டணும்.
ஆமா, லக்ஷ்மிக்குரியது, லக்ஷ்மி குபேரன் பெருமாளுக்குரியது.
ஓகே ஓகே ஓகே.
இதுவும் நல்ல பண ஈர்ப்பு கொடுக்கும் கருப்பு ஏலக்காய்.
ம்
இது வந்து சண்டி பஸ்பமா. இது உங்களுக்கு நம்ம கோவில்ல வந்து நித்திய சண்டி போயிட்டு இருக்கு.
ம்
இந்த ஏப்ரல் மாசம் வந்து 2 வருஷம் கம்ப்ளீட் ஆகுது. டெய்லி சாயங்காலம் 5 to 7 daily போயிட்டு இருக்கு அம்பாளோட கருணையில.
ம்
அதுல இருந்து எடுக்கிற சாம்பல் ரொம்ப வீரியமா இருக்கும்.
ம்.
இந்த ஹோம சாம்பல்,
ஆ ஆ
இது வந்து பாத்தீங்கன்னா பச்சை கருவு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. இது இந்த கற்பூரத்துக்கும் மற்ற கற்பூரத்துக்கும் நீங்க நிறைய வித்தியாசம் பார்க்கலாம்.
கருப்பு வெந்தயம்மா இது.
அதான் இல்லை.
பாத்தீங்க இல்லையா நீங்க வந்தோடனே?
ஆ, கருப்பு வெந்தயம் என்னத்துக்குப்பா?
சுக்கிரனோட அனுகிரகமா இது. சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை சுக்கிர உரையில
அப்பா சுக்கிரன்னாவே வெள்ளை தானேப்பா சொல்லுவாங்க.
கருப்பு ஈர்க்கிற தன்மை ஜாஸ்தி. உங்களுக்கு பிளாக் கலர் ட்ரெஸ் போடும் பொழுது வெளியில இருக்கிற வெளிச்சத்தை சட்டுன்னு இழுத்துரும். ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டீங்கன்னா உங்களுக்கு வராதுன்னு சொல்லுவாங்க. ஆனா கருப்புல இப்போ வெந்தயம் வந்து உங்களுக்கு சுக்கிரனுக்குரிய ஒரு பொருள் தான்.
ஆ
அதுல கருப்பு கிடைக்கிறது ரேரா கிடைக்கும்.
ம்.
ஸோ அபூர்வமா கிடைக்கக்கூடியது ஒரு யூனிக்கான ஒரு ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு டக்கு டக்குன்னு இழுக்கக்கூடிய ஆற்றல்.
ப்ராடக்ட்.
இதுல வந்து வெள்ளை முடிச்சில கட்டணும். வந்து பாத்தீங்கன்னா பஞ்சகவ்ய பன்னீர்மா இது
இல்லாம ஸ்மெல்
ம் ம்.
60 ரூபாய் பட்ஜெட் வரும்.
பண்ணி பாருங்க.
இது ஸ்மெல் பாருங்களேன்.
ஆ.
தண்ணியில கலந்து வீடு முழுக்க தெளிக்கலாம்.
அப்பா, நான் ஏதோ நெய் பாட்டில்னு நினச்சிட்டேன்.
இல்ல நெய் ரெடி ஆயிட்டு இருக்கு, ஒரிஜினல் பசு நெய் ரெடி
பஞ்சகவ்ய பன்னீர்,
நெய் பாட்டில்னு நினச்சிட்டேன்.
ஆயிட்டு.
ஏன்னா அந்த நெய் கலர்ல இருந்ததா?
பஞ்சகவியத்தோட 17 மூலிகை சேர்த்துருக்கோம்.
பஞ்சகவ்ய பன்னீர்
இந்தாங்க.
அப்பா
அதனால மூலிகையில இருந்து இந்த காம்பவுண்ட் சந்தனாதி ஆயில நம்ம எடுக்கிறோம். இது வந்து கோவில்ல சாமிக்கு அபிஷேகம் பண்ணும்போது இந்த ஆயில் அப்ளை பண்ணிட்டு அபிஷேகம் பண்ண ஒரு சில்லுன்னு ஒரு காத்து வரும், நல்ல நறுமணம் வரும். இதோட ஸ்மெல் பாருங்க. இது வந்து விளக்கேற்றும் போது ஒரே ஒரு துளி நீங்க விட்டா போதும்.
லைட்டா தேய்ச்சிட்டு
நல்லா ரப் பண்ணி பாருங்களேன், ரப் பண்ணி தேய்ச்சி பாருங்களேன்,
தேய்ச்சிட்டு அப்புறம் நம்ம
அப்பா, நான் டோட்டலாக மல்டி ஸ்மெல்லோட போகிறேன்னு நினைக்கிறேன்.
எவ்வளவு நறுமணம் இருக்கு பாத்தீங்களா? இது வந்து சாம்பிராணி ஆயில். இப்ப நீங்க சொன்னீங்களே புகை ஒத்துக்காது, ஆனா வீட்டுல சாம்பிராணி போட்ட ஃபீல் வரணும் அப்படின்னா இந்த ஆயில் போட்டா போதும்.
ஆ. ஐயோ, இப்போ எப்படி வரும்?
தேய்ச்சிட்டேனோ
நல்லா
பின்பக்கம் இப்படி இப்படி திருப்பிக்கோங்க.
இருங்க, நானே தேய்ச்சி விடுறேன். அந்த மாதிரி ஃபீல் கொடுக்கும். ஆனா அது கிடையாது.
கற்பூரவல்லி இல்லையா அது?
இது வந்து மூலிகைன்றதுனால வாசனை நுகரும் பொழுது கற்பூரவள்ளி வாசனை வரும்.
ஆமாம்,
விளக்குல ஒரே ஒரு பிஞ்சு போட்டு விளக்கு ஏத்தணும்னா விளக்குல வந்து தெய்வீகமான மாறிடும்.
கற்பூரவல்லி.